Hello all, welcome to SivaKalai's World. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா இறால் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த இறால் வறுவலை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதத்து கூட சாப்பிட்லாம், ரச சாதத்தோட சாப்பிட்லாம். வாங்க பார்க்கலாம் அதை. இன்றைக்கி இறால் வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 200 கிராம் அளவுள்ள இறாலை சுத்தம் பண்ணி நடுப்புற இருக்கிற அந்த ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி சுத்தம் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது கொத்தமல்லி, மிளகு, சீரகம் அதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி இதெல்லாம் வறுத்து தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் ஹீட் ஆனதும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கரிஞ்சிடாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் வறுத்தாச்சு. அவ்வளோதான், வறுத்தாச்சு. இதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பேனில் ஆயில் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து ஹீட்டானதும் அதில் நம்ம ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி நான் அதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரொம்ப வெங்காயம் வறுபடாமல் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இதிலே நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். ஏன்னா இஞ்சி பூண்டு சேர்த்தோம் அப்படின்னா அடி பிடிக்கும். அதனால் ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கிட்டே நம்ம அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்து இப்போ நம்ம அதில் பிராணை சேர்த்துக்கலாம். பிராணை இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிராணை சுத்தம் பண்ணிவிட்டு அதுலேருந்து தண்ணி எதுவும் இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா நம்ம வந்து பிராணை நம்ம இதில் செய்யும்போதே பார்த்திங்க அப்படின்னா தண்ணி விடும். அதனால் தண்ணி எதுவும் இல்லாமல் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிராணுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எப்போ நம்ம prawn சமைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த ஒரு ஸ்மெல் எதுவும் இல்லாமல் இருக்கும். இப்படியே நம்ம அந்த பிராணை கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். இந்த prawn வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நான் அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் போய் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது கூட நம்ம வறுத்து வச்ச அந்த பொடியையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து அப்படியே நம்ம இந்த பிராணை இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்குவோம். இடையில நம்ம அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த prawn வறுவல் பார்த்திங்க அப்படின்னா எல்லா சாதத்துக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இது ரசம் சாதம், அதே மாதிரி தயிர் சாதம் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த prawn வறுவல் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வெறும் சாதத்தில் கூட நம்ம போட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கல. இதில் நம்ம காரத்துக்கு வெறும் மிளகு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. இப்போ கடைசியாக நறுக்குன கொத்தமல்லி தலைகளை இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான இறால் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.